இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரோடு நாங்கள் சமகால விடயங்கள் சார்ந்த சில விடயங்களை சுருக்கமாக பேசிக்கொள்ளலாம். நீங்கள் நிச்சயமாக பொதுக்கூட்டத்துக்கு வந்து விரிவாக அரசியல் விடயங்களை அறிந்து கொள்ளலாம். அந்த வேளை நாங்கள் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் கலையத்துக்கு அழைத்திருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய கஜேந்திரன் செல்வராஜா அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
ஆமாம், இப்பொழுது தாயத்திலே அரசியல் சூடு பிடித்திருக்கின்றது. அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சமகால அரசியல் முன்னெடுப்பு என்பது எல்லோருடைய வாய்களையும் பேச வைத்திருக்கின்றன சொல்ல வேண்டும். சிலர் எதிர்க்கின்றார்கள், சிலர் ஆதரவாக கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள். இப்படி பல்வேறு கருத்துக்கள் இந்த சமூக ஊடகங்களிலே குரல் பதிவூடாகவும் எழுத்து வடிவிலும் தொடர்ச்சியாக தமிழ் மக்களால் முன்வைக்கப்பட்டு வருவதை பார்க்க முடிகின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை நோக்கி ஒரு எதிர்ப்பரசியல் திட்டமிட்டு செய்வது போன்று தெரிகின்றது. அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை அழிப்பதற்கான நோக்கமா அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த அரசியல் பயணத்திலே தவறாக நடந்து கொள்கின்றது என்ற காரணமா?
இதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், 2009 எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமையிலான விடுதலை போராட்டம் ஒரு இன அழிப்பு மூலமாக வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதுக்குரிய காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழ் மக்களுடைய இந்த அரசியலை வந்து முடிவுக்கு கொண்டு வர வேணுமென்றதுக்காக வந்து அப்படிப்பட்டு அவர்கள் வந்து ஒரு மிக கொடூரமான ஒரு இன அழிப்பை செய்து பல்லாயிரக்கணக்கானவர்களை வந்து போரின் முடிவில் கைது செய்து காணாமலாக்கி மிக கொடூரமான சித்திரவதைகளை செய்து ஒரு வாழ்க்கையில் ஒரு குறைந்தது ஒரு 50 வருஷத்துக்கு வந்து தமிழர்கள் இந்த தமிழ் தேசியத்தை பற்றி சிந்திக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தோடு வந்தவர்கள் ஒரு கொடூரத்தை வந்து அரங்கேற்றினார்கள் வந்து. ஆனால் அப்படி வந்து செய்திருந்தாலும் கூட அந்த போர் முடிஞ்சு 6 மாதங்களுக்குள்ள அந்த தமிழ் தேசிய நிலப்பாடுகளை வந்து கைவிடாமல் அதை மீளவும் வந்து தூக்கி உறுதியாக வந்து கொண்டு செல்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து தமிழ் தேசிய தினுடைய இன்றைக்கு ஒரு காவலனாக வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த நிலப்பாட்டை கையில் எடுத்த பொழுது அவரை வந்து தேர்தலில் தோற்கடிக்கிறதுக்கான வேலை திட்டங்களை வந்து இலங்கை அரசும் இந்த பிராந்திய சர்வதேச வல்லாதிக்க சக்திகளும் செய்திருந்தது வந்து.
அந்த தேர்தலில் வந்து ஒரு மிக மோசமான ஒரு தோல்வி ஏற்படுத்துறதன் மூலம் வந்து அவரை இந்த அரசியலில் இருந்து ஒதுக்கி விடலாம் என்று சொல்லி அவர்களை எதிர்பார்ப்போடு அதை செய்திருந்தாலும், ஒரு இலட்சிய உறுதி மிக்கவராக தேசிய தலைவர் பிரபாகரனையும் அந்த மாவீரர்களையும் இந்த மக்களையும் நேசித்த ஒருவராக, தன்னுடைய சொந்த தந்தையார் வந்து இந்த விடுதலை போராட்டத்தை நேசித்து, இந்த விடுதலை போராட்டத்தை ஆதரித்து, இந்த மக்களை நேசித்து, இந்த மக்களுக்காக ஒரு லட்சியத்துக்காக உயிர் கொடுத்திருந்த ஒரு சூழலில் அந்த லட்சியத்தை கைவிடக்கூடாதுன்ற உறுதிப்பாட்டோடு வந்து பயணித்து கொண்டிருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த 15 ஆண்டுகளாக வந்து தாயகத்தில் இந்த தமிழ் தேசியத்தை உயிர் போட வச்சுக்கொள்கிற அந்த பயணத்துக்கு தலைமை தாங்குகிற ஒற்றை அரசியல் தலைவராக வந்து அவர் இருக்கிறார். வந்து அவருடைய அந்த அரசியல் வந்து இன்றைக்கு மேலெழும்பக்கூடிய ஒரு சூழல் ஒன்று உருவாகி வருகிற ஒரு நிலையில் வந்து அவரை தோற்கடிக்கிறதன் மூலம் தமிழ் தேசியத்தை தோற்கடிக்க வேணும். அவருடைய எழுச்சி தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி. 2009 வந்து புலிகளை அழித்தது வந்து தமிழ் தேசியத்தை தோற்கடிக்கிறதுக்காக. அதுக்கு பிற்பாடு வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் வந்து மீண்டும் தமிழ் தேசியத்தை வந்து உயிர் போட வீச்சாக்கி கொண்டு போக போகுதுன்னு சொல்லி சொன்னால், அதை எப்படியாவது வந்து எழும்ப விடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் கஜேந்திரகுமாரை தோற்கடிக்க வேணும். அதற்கு எதிராக இவ்வாறான கீழ்த்தரமான விமர்சனங்களை செய்து புதிய புதிய நபர்களை வந்து அறிமுகப்படுத்தி வந்து அந்த செயற்பாடுகளை செய்யலாமோ அதுகளை எல்லாம் செய்து வந்து ஒரு மன உறுதியை சிதைச்சு, எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுடைய நம்பிக்கையை சிதைச்சு, மக்களுடைய நம்பிக்கையை சிதைச்சு, தனிமைப்படுத்தி பலவீனப்படுத்துறதுக்கான முயற்சிகள் வந்து மிக தீவிரமாக வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குது வந்து. ஆனாலும் வந்து இந்த முயற்சியில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து நாங்கள் இந்த இனம் வெற்றியடையும், இந்த அமைப்பு வந்து முன்னுக்கு செல்லும் என்றதில் வந்து எங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் மிக நேர்மையான பாதையில் போகிறபடியால் இந்த என்பிபி அரசாங்கம் கடந்த ராஜபக்ச அரசாங்கங்களைப் போலவே அல்லது அதைவிட கொடூரமான முறையில் மக்கள் மத்தியில் இவர்கள் வந்து ஒரு பசப்பு வார்த்தைகளை பேசி மக்களை ஏமாற்றி முதுகுல குத்துற ஒரு செயல்பாட்டை வந்து செய்கிறார்கள். இந்த இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு எதிராக திட்டமிட்டு விதைக்கப்படுகிற இந்த விஷமத்தனமான பிரச்சாரங்களின் சூத்திரதாரிகளாக வந்து என்பிபியினுடைய அடிவருடிகள் தான் கூடுதலாக இருக்கிறார்கள் என்பதையும் வந்து நான் இந்த இடத்துல பொறுப்போடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆனால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுடைய ஒரு நல்வாழ்வுக்காக, ஒரு பாதுகாப்பான ஒரு எதிர்காலத்திற்காக, இந்த தமிழ் மக்கள் இந்த பிள்ளைகளுடைய ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்திற்காக, ஒரு தேசம் ஒன்றிற்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் சமரசமும் இல்லாமல் இன்றைக்கு பயணிக்கிற ஒரே ஒரு அரசியல் தலைவர் என்று சொல்லி சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான்.
ஆமாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த மட்டிலே நீண்ட காலமாக, அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து வந்து அந்த அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடு காரணமாக பிரிந்து வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆரம்பித்த காலத்திலிருந்து இற்றை வரை கருத்து ரீதியாகவும் சரி, செயற்பாட்டு ரீதியாகவும் சரி, தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய அரசியலை செய்கின்றதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கின்றோம். அதற்கு மிக முக்கிய உதாரணமாக இந்த தையிட்டி போராட்டத்தை கூட நாங்கள் சொல்லலாம். நீண்ட காலமாக 30 மாதங்களுக்கு மேலாக அந்த போராட்டத்தை அந்த களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த போராட்டத்துக்கூடாக தொடர்ச்சியாக தாய்மண் பறிக்கப்படுகின்றது, அங்கே ஒரு நில அபகரிப்பு நடைபெறுகின்ற செய்தியை இந்த உலகத்துக்கு சொல்லி வருகின்றீர்கள். ஆனாலும் தற்பொழுது இந்த தையிட்டி விவகாரத்தை திசை திருப்புகின்ற ஒரு சூழ்ச்சி தாயகத்திலே நடைபெறுகின்றது போல் தெரிகின்றது. இது பற்றி உங்கள் கருத்து?
தையிட்டியிலே உங்களுக்கு எல்லோருக்குமே தெரிந்த விடயம், தமிழ் மக்கள் 100க்கு 100% செறிவாக வாழ்ந்த ஒரு பிரதேசத்திலே யுத்தம் காரணமாக 90ஆம் ஆண்டுகளிலே அந்த மக்கள் பலவந்தமாக அங்கிருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு அந்த மக்கள் வெளியேற்றப்பட்ட பிற்பாடு அந்த பிரதேசம் இராணுவத்தினருடைய முழுமையான ஆக்கிரமிப்புக்குள் கொண்டு வரப்பட்டது. யுத்தம் இன அழிப்பு மூலமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிற்பாடு 2014-15 ஆண்டுகளில் ஆகியும் கூட வந்து அந்த பகுதிகள் வந்து விடுவிக்கப்படவில்லை. அவ்வாறான ஒரு நிலையிலே அது உயர் பாதுகாப்பு வலயமாக பேணப்பட்ட ஒரு சூழலிலே வந்து அங்கே இராணுவத்தினுடைய தேவைக்காக இராணுவத்தினராலே ஒரு விகாரி ஒன்று அமைக்கப்படுகின்றது. அந்த அவ்வாறான ஒரு செயல்பாடு செய்யப்பட்ட பிற்பாடு வந்து அவர்கள் அந்த விகாரையை பாரிய ஒரு விழா மூலமாக திறப்பு விழா செய்ய முற்பட்ட பொழுதுதான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது தங்களுடைய காணிகள் இந்த விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மக்கள் எங்களை அணுகி இந்த காணிகளை மீட்டுத் தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். அதே போன்று ஏனைய கட்சிகளிடமும் கேட்டிருந்தார்கள். அது அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே வந்து நாங்கள் அங்கு சென்று அந்த போராட்டத்திலே நாங்கள் ஈடுபட ஆரம்பித்தோம். அதில் அந்த மக்களுடைய பக்கத்திலே வந்து முற்றுமுழுதான நியாயம் இருந்தது, உறுதி அவர்களுடைய கைகளிலே இருந்தது. பிரதேச சபை அந்த கட்டிடத்துக்கு அனுமதியை கொடுக்கவில்லை. ஆகவே ஒரு சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்ட அந்த காணிகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த போராட்டத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருந்த பொழுது வந்து மக்களுக்கு கடுமையான அழுத்தங்கள், அச்சுறுத்தல்கள் உளவுத்துறையினராலும் போலீசாராலும் விடுக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கும் கடுமையான அச்சுறுத்தல்களும் நெருக்கடிகளும் பிரயோகிக்கப்பட்டது. ஆனாலும் கூட கைதுகள் நடைபெற்றது, எங்கள் மீது வழக்குகள் போடப்பட்டது. இருந்தாலும் கூட நாங்கள் அவற்றுக்கு முகம் கொடுத்தவாறு இந்த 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 ஆக்கிரமிப்பை நாங்கள் எதிர்கொள்ளவில்லை என்று சொல்லி சொன்னால் தாயகத்தில் எந்த ஒரு இடத்திலும் வந்து எங்களுடைய மக்களின் இருப்பை பாதுகாக்க முடியாது. ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த மண்ணிலே பூர்வீகமாக வாழ்ந்த மக்கள் இந்த மண்ணிலே வந்து அவர்களுடைய இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத செயல்பாட்டை வந்து நாங்கள் எதிர்த்து போராடியாக வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் உறுதியாக நின்று போராடுகிறோம். காணி உரிமையாளர்கள் கூட பல சந்தர்ப்பங்களில் முகங்காட்ட முடியாத அளவுக்கு அச்சுறுத்தல்களை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்திலே நாங்கள் அடி வாங்கி உதை வாங்கி கைதுகளுக்கு முகம் கொடுத்து நாங்கள் உறுதியாக நின்றோம். அப்பொழுது வந்து தலைவரும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நிலையிலே வந்து நாங்கள் அதற்கு உறுதியாக நின்று நாங்கள் முகம் கொடுத்து வந்தோம். அதை எள்ளி நகையாடினார்கள், நையாண்டி பண்ணினார்கள், மிகவும் கேவலப்படுத்தினார்கள், எங்களுக்கு மக்கள் ஆதரவில்லை என்று சொல்லி சொன்னார்கள். இருந்தாலும் நாங்கள் இந்த சிங்கள தேசத்தினுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிரான இந்த போராட்டத்திலே வந்து நாங்கள் மனந்தளராமல் உறுதியாக நிற்க வேண்டும். ஏதோ ஒரு இடத்திலே வந்து எங்களுக்கான ஒரு வாய்ப்பு, இந்த மக்களுக்கான இந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து நாங்கள் அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்தோம். இன்று அந்த போராட்டம் வந்து வீரியம் பெற்றிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே வந்து அரசினுடைய எடுபிடிகளாக இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் தரப்புகளை வைத்துக்கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீது சேறு பூசுகின்ற செயல்பாடுகளும் அந்த போராட்டத்தில் ஈடுபடுகின்ற ஏனைய அரசியல் தரப்புகள் மீது சேறு பூசுகின்ற செயல்பாடுகளும் வந்து மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. வந்து ஸ்ரீலங்காவினுடைய அரச இயந்திரத்தினாலே கையாளப்படுகின்ற நபர்கள், முகவர்களாக கையாளப்படுகின்ற நபர்கள் அவ்வாறான விஷமத்தனமான பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்றார்கள். இருந்தாலும் காணி உரிமையாளர்கள் அதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். அரசு அதிகாரிகள் மீது கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு ஒரு முறைகேடான முறையிலே வந்து அந்த பகுதியிலே எல்லைகளை பிரித்து வேலிகளை இட்டு அந்த காணிகளை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பாக தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது கடும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது. மாவட்ட அரசாங்க அதிபர் மீதும் ஏனைய தரப்புகள் மீதும் அவ்வாறான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. என்று சொல்லி சொன்னால் அந்த காணி உரிமையாளர்களோடு கலந்து பேசாமலே ஒரு குறிப்பிட்ட அளவு காணியை எல்லைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக காணி உரிமையாளர்கள் தங்களுடைய ஆட்சேபனைகளை வந்து அரசாங்க அதிபருக்கு தெரிவித்திருந்த போதிலும் கூட அந்த அரசாங்க திணை அதிகாரி அது அதிபர் அலுவலகத்தினாலே வெளிப்படுத்தப்பட்ட செய்திகளின்படி மக்கள் விகாரையும் ஏனைய கட்டிடங்களும் இருக்கின்ற இடங்களை வைத்துக்கொண்டு ஏனைய இடங்களை விடுவிக்கலாம் என்று ஒப்புக்கொண்டதான ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல் பரப்பப்படுகின்றது. இதிலே NPP அரசாங்கத்தினுடைய அச்சுறுத்தல்களும் ஆதிக்கமும் அதிகமாக இருப்பதனால்தான் அரசாங்க அதிகாரிகளை பயன்படுத்தி வந்து அவ்வாறான ஒரு பொய்யான பரப்புரைகள் மேற்கொள்ளப்படுகிறது. வந்து மக்கள் மிக உறுதியாக இருக்கிறார்கள். தங்களுடைய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதிலே, அங்கு இருக்கக்கூடிய சட்டவிரோத கட்டிடங்கள் அகற்றப்பட்டு காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதிலே அந்த மக்கள் மிக உறுதியாக இருக்கிறார்கள். இந்த விஷமத்தனமான பிரச்சாரங்கள் திசை திருப்புவதற்கான முயற்சிகளை கடந்து அந்த மக்கள் வந்து அந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கிறார்கள். இந்த விஷமத்தனமான பிரச்சாரங்களில் ஈடுபடுகின்றவர்களை அம்பலப்படுத்துவதற்கு புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழுகின்ற மக்களும் வந்து இந்த போராட்டங்களிலே பங்கெடுக்க வேண்டும். வந்து அங்கே மக்கள் போராடுகின்ற பொழுது வந்து இங்கும் உங்களுடைய வெளிநாட்டு அமைச்சுக்களுக்கு முன்னால் நீங்களும் போராட வேண்டும், அவர்களோட மகஜர்களை கொடுக்க வேண்டும், ஸ்ரீலங்கா தூதரகத்திற்கு வந்து இந்த மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற அந்த அழுத்தங்களை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். அதனூடாக வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக நீங்களும் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்களும் வந்து நெருக்கடிகளை கொடுக்கின்ற பொழுது வந்து இது ஒரு மக்களுடைய பிரச்சனைகளாக மாறும். பெருமளவான மக்கள் அமைதியாக இருக்கிற பொழுது அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய கட்சி மாத்திரம் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிற பொழுது ஒரு கட்சி சாயத்தை பூசி வந்து கொச்சைப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கப்படுகிறது வந்து. ஆகவே அந்த பரிமாணம் மாற்றப்படுகிற பொழுது வந்து இந்த போராட்டத்திலே நாங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று புலம்பெயர்ந்த நாடுகளிலே இன்று தையிட்டிக்கு எதிரான கண்டன போராட்டம் ஒன்று பிரித்தானியாவில் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இன்று 2026ஆம் ஆண்டு அந்த போராட்டம் முதன் முதலாக பிரித்தானியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் மற்ற நாடுகளிலும் இப்படியான போராட்டங்கள் நடைபெற வேண்டும் என்பது நிச்சயமாக எல்லோருடைய எதிர்பார்ப்புமாகத்தான் இருக்கின்றது. நீங்கள் எதிர்வருகின்ற பொதுக்கூட்டத்திலே நிறைய விடயங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. எல்லாவற்றையும் நாங்கள் இன்று பேசிவிட முடியாது. ஏனென்றால் சமகால ஒரு அரசியல் களமாக எதிர்வருகின்ற 4ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்திலே அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அவாவாகவும் இருக்கின்றது. காரணம், சமகால அரசியல் என்பது ஒரு ஆபத்தான சூழல் இருக்கின்றபடியால் அந்த அரசியலை வெல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காகத்தான் பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த பொதுக்கூட்டத்திலே மக்களுடைய பங்களிப்பு எவ்வளவு முக்கியம் என்று நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தவரையிலே ஈழத்திலே தமிழர்கள், வடகிழக்கு தமிழ் தேசத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தின் விளிம்பிக்கிலே இருக்கின்றார்கள். இந்த மக்களுடைய அழிவு தடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், இந்த மக்களுடைய இருப்பின் அழிவு தடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அங்கே எங்கள் மீது ஒரு ஒட்டியாட்சி அரசியலமைப்பு கொண்டு வந்து திணிக்கப்படுவது வந்து தடுக்கப்பட வேண்டும். அங்கிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் தரப்புகளுடைய ஆதரவோடு இப்போ இருக்கக்கூடிய அனுர அரசாங்கம், ஒரு மிக கொடூரமான இனவெறி கொண்ட NPP அரசாங்கம் ஒரு ஒட்டியாட்சி அரசியலமைப்பை கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றுவதற்கும் அதற்கு தமிழ் தரப்பினுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வதற்குமான பகிரத பிரயத்தனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது நடைபெறுமாக இருந்தால் இந்த புலம்பெயர் தேசங்களிலே இருக்கின்ற உங்களுடைய இரத்த உறவுகள், நீங்கள் உங்களை பாசமாக வளர்த்து பெற்று வளர்த்த தாய் தந்தையர்கள் அல்லது உங்களோடு பாசமாக உடன் பிறந்து வளர்ந்த உங்களுடைய சகோதரர்கள் அல்லது உங்களுடைய சகோதரர்களுக்கு பிறந்த பிள்ளைகள், உங்களுடைய பிராமக்கள் அல்லது இன்னும் உங்களுடைய ஏனைய உறவினர்கள் தங்களுடைய இருப்பை இழந்து அடிமைகளாக அந்த மண்ணிலே வாழுகின்ற ஒரு ஆபத்து சூழல் ஒன்று உருவாகும். நீங்கள் அந்த மண்ணிலே வாழ முடியாமல் அங்கிருந்து வெளியேறி இந்த தேசங்களிலே குடிபுகுந்த பிற்பாடு அந்த மண்ணிலே வாழ்ந்த உங்களுடைய உறவுகளை நன்றாக வாழ வைக்க வேண்டும், அவர்கள் மகிழ்வாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக நீங்கள் மிக பெரும் தியாகங்களை செய்திருக்கிறீர்கள். ஒரு பக்கம் உங்களுடைய உழைப்பை அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். அதை விட வந்து அந்த தாயக மக்கள் வந்து பாதுகாப்பாக கௌரவமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஒட்டியாட்சிக்கு எதிராக 50,000 மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாபெரும் விடுதலை போராட்டத்திற்கு நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் உழைப்பிலே பெரும்பகுதியை வந்து நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள்.
3 லட்சம் 4 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இறுதிப் போரிலே உயிர் கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு தியாகங்களும் செய்து காக்கப்பட்டு வந்த அந்த தமிழ் தேசிய நிலைப்பாடுகள் முழுமையாக வந்து கைவிடப்பட்டு தமிழ் தரப்பாலேயே ஒரு விரும்பி ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு தமிழர்களை அடிமைப்படுத்துகிற ஒரு அரசியல் சாசனம் ஒப்புற இருக்கிற இந்த சூழலிலே நாங்கள் தாயகமும் புலமும் சேர்ந்து அதனை எதிர்த்து அதனை தடுத்து நிறுத்தி தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு அரசியல் தீர்வொன்றை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கூட்டாக சேர்ந்தால் நிச்சயமாக அதை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக உங்களோடு விரிவாக பேசுவதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் வருகின்றார். அவர் அந்த கூட்டத்திலே ஒரு பிரதானமான ஒரு விளக்க உரை ஒன்றை ஆற்றுவதற்கும் இருக்கின்றார். ஆகவே எங்களுடைய உயிரை பணயம் வைத்து தாயகத்திலே நின்று மக்களுடைய காணிகளையும் நிலங்களையும் பாதுகாப்பது, உங்களுடைய காணிகளையும் நிலங்களையும் பாதுகாப்பதற்காக போராடுகிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். அவருடைய கருத்துக்களை நீங்கள் செவிமடுத்து அவருடைய கருத்துக்களுக்கு வலுப்படுத்துவதற்கு நீங்கள் ஒரு செயல் வடிவம் கொடுப்பதற்காக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை நான் இந்த இடத்திலே நான் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லது. இதுவரை இணைந்து கொண்டு சமகால அரசியல் சார்ந்த விடயங்களை உம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் நாங்கள் 4ஆம் தேதி பொதுக்கூட்டத்திலே சந்தித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இணைந்து கொண்டமைக்கு
மிக்க நன்றி மனோண்ணே. தமிழ் இந்த நோர்வேக்கு வந்திருக்கிற சந்தர்ப்பத்திலே Tamil Murasam கலையகத்திற்கு எங்களை அழைத்து எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய மக்களோடு பரிமாறிக்கொண்டமைக்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.